Hello friends, welcome to my channel Spice of Life. இன்றைக்கி நம்ம கிருஷ்ண கதையில் அத்தியாயம் எண்பத்தி ரெண்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் எண்பத்தி ரெண்டு, கிருஷ்ணரும் பலராமரும் விருந்தாவனவாசிகளை சந்தித்தல். பகவான் கிருஷ்ணரும் பலராமரும் துவாரகாபுரியில் அமைதியாக வாழ்ந்திருந்த போது ஒரு சமயம் பிரம்மாவின் ஒரு நாளுக்கு சமமான ஒவ்வொரு கல்ப காலத்தின் முடிவிலும் ஏற்படும் அரிய முழு சூரிய கிரகணம் ஒன்று நேர்ந்தது. ஒவ்வொரு கல்ப காலத்தின் இறுதியிலும் சூரியன் ஒரு பெரிய மேகத்தால் மூடப்பட்ட ஸ்வர்கலோகம் வரையிலான கீழ்நிலை கிரகங்களில் இடைவிடாது மழை பெய்வதுண்டு. வானிலை அறிஞர்கள் இது நேரிடும் சமயத்தை முன்கூட்டியே கணித்து அறிவித்து விடுவார்கள். எனவே இந்த சூரிய கிரகணம் நேரும்போது ஆண்களும் பெண்களும் குருஷேத்திரத்தில் உள்ள புனித ஸ்தலமான சமந்த பஞ்சகத்தில் கூடுவார்கள். சமந்த பஞ்சக யாத்திரை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த இடத்தில் பரசுராமர் உலகில் உள்ள சத்திரியர்களை எல்லாம் இருபத்தோரு முறை கொன்று முடித்த பின்பு மாபெரும் யாகங்களை இயற்றியுள்ளார். பரசுராமர் சத்திரியர்களை எல்லாம் கொன்றபோது பெரும் இரத்த வெள்ளம் ஏற்பட்டது. அவர் சமந்த பஞ்சத்தில் ஐந்து பெரிய ஏரிகளை வெட்டிவிட்டு சத்திரியர்களின் இரத்தத்தை அவைகளில் நிரப்பினார். பகவான் பரசுராமர் விஷ்ணு தத்துவமாவார். ஈசோபனிஷத்தில் கூறியுள்ளபடி எந்த பாவச் செயலும் விஷ்ணு தத்துவத்தை பாதிக்காது. எனவே சத்திரியர்களை கொன்ற செயல் பரசுராமரை பாதிக்காவிட்டாலும் விதிக்கப்பட்டுள்ள நியமங்களை பின்பற்றுவதில் தாம் உதாரண புருஷராக விளங்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் பரசுராமர் சத்திரியர்களை கொன்றதால் ஏற்பட்டதாக கருதப்பட்ட பாவத்துக்கு பரிகாரமாக சமந்த பஞ்சகத்தில் பெரிய பல யாகங்களை நிறைவேற்றினார். பிறரை கொல்வது சில சமயங்களில் தவிர்க்க முடியாதென்றாலும் சத்திரியர்களை தாம் கொன்றது பாவச் செயலே என்று பரசுராமர் கருதினார். அவ்வாறு இருக்க தாம் போன்றவர்கள் கொல்வதான தகாத செயலை செய்வது எவ்வளவு பெரிய தவறாகும். உயிரினங்களை கொல்வது தவறென்ற கருத்து உலகெங்கும் தொன்று தொட்டு நிலவி வந்துள்ளது. சூரிய கிரகணத்தை முன்னிட்டு பிரமுகர்கள் பலர் தீர்த்த ஸ்தலத்துக்கு வந்தனர். அவர்களில் வயதில் பெரியவர்களான அக்ரூரர், வசுதேவர், உக்ரசேனர் ஆகியோரும் இளைய தலைமுறையான கதன், பிரத்யும்னன், சாம்பன் ஆகியோரும் அடங்குவர். யதுவம்சத்தை சார்ந்த வேறு பலரும் தம் கடமைகளை நிறைவேற்றும் போது போர் புரிய நேரிட்ட பாவச் செயல்களை பரிகாரம் தேடி அப்புண்ணிய தீர்த்தத்திற்கு வந்தனர். யதுவம்சத்தினரில் அநேகமாக எல்லோருமே குருஷேத்திரத்துக்கு சென்று விட்டதால் பிரத்யும்னனின் குமாரனான அனிருத்தன், யதுவம்சத்தின் சேனாதிபதியான கிருதுவர்மன், சுசந்திரன், சுகன், சாரணன் போன்ற சில முக்கியமானவர்கள் துவாரகாபுரியின் பாதுகாப்புக்காக நகரில் தங்கியிருந்தனர். இயல்பாகவே அழகில் சிறந்தவர்களான யதுவம்சத்தினர் பொன் ஆபரணங்களும் மலர் மாலைகளும் அணிந்து உயர்தர ஆடைகளை உடுத்தி தத்தம் நிலைக்கேற்ப ஆயுதங்களை தாங்கி வந்தபோது அவர்கள் இயல்பான அழகும் கம்பீரமும் நூறு மடங்கு அதிகரித்து காணப்பட்டது. அவர்கள் அமர்ந்து வந்த அலங்கார ரதங்கள் தேவர்களின் விமானங்களைப் போல் தோன்றின. அந்த ரதங்களில் பூட்டப்பட்டிருந்த குதிரைகளின் நடை கடலலைகளின் அசைவை ஒத்திருந்தது. அவர்களில் சிலர் வானத்தின் கருமேகங்களைப் போன்று கரிய யானைகளின் மீது ஆரோகணித்திருந்தனர். அவர்களின் மனைவியர் வித்யாதாரர்களின் உடல் அழகினை கொண்ட ஏவலர்கள் தாங்கி வந்த பல்லக்குகளை அமர்ந்து வந்தன. குருஷேத்திரத்தில் அப்போது குழுமியிருந்தவர்களை காணும்போது தேவலோகத்திலிருந்து தேவர்கள் வந்து கூடியிருப்பது போல் தோன்றியது. குருஷேத்திரம் வந்தடைந்த யதுவம்சத்தினர் தன்னடக்கத்துடன் சாஸ்திரங்களில் விதித்துள்ள முறைகளின்படி புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி தம் பாவங்கள் அகலும்படி கிரகணம் முடிவுறும் வரை உபவாசம் இருந்தன.
கிரகண காலத்தில் இயன்றவரை தானம் செய்வது வேத மரபாகையால் யதுவம்சத்தினர் நூற்றுக்கணக்கான பசுக்களை பிராமணர்களுக்கு தானமாக வழங்கினார்கள். அப்பசுக்கள் எல்லாம் பொன்னாலும் மணியாலும் பட்டாடைகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. பசுக்களின் கால்களில் பொற்சலங்கைகளும் கழுத்துகளில் மலர் மாலைகளும் அணிவிக்கப்பட்டிருந்தது. ஒரு சிறப்பு அம்சம், பரசுராமர் உருவாக்கியிருந்த ஏரிகளிலும் யதுவம்சத்தினர் நீராடினர். அதன் பின் அவர்கள் நெய்யில் செய்யப்பட்ட முதல் தர உணவு வகைகளை பிராமணர்களுக்கு வழங்கினார்கள். குருஷேத்திரத்தில் கிரகண காலத்தில் யதுவம்சத்தினர் நிறைவேற்றிய சடங்குகள் தோற்றத்தில் கர்மிகள் ஆற்றும் சடங்குகளை ஒத்திருந்தன. கர்மிகள் உயர்ந்த அந்தஸ்து அல்ல நல்ல மனைவி, சிறந்த மனை, செல்வம், நன்மக்கள் ஆகியவற்றை வேண்டி மத சடங்குகளை நிறைவேற்றுகிறார்கள். ஆனால் யதுவம்சத்தினர் விருப்பம் அதுவன்று. அவர்கள் எப்போதும் கிருஷ்ணரிடம் நம்பிக்கை கொண்டு பக்தி செலுத்துவதையே விரும்பினார்கள். பல பிறவிகளில் செய்த புண்ணியங்களை பலனாக அவர்கள் கிருஷ்ணரோடு இணைந்து வாழும் பாக்கியத்தை பெற்றிருந்தார்கள். எனவே அவர்கள் சூரிய கிரகணத்தின் போது குருஷேத்திரத்தில் நீராடி புனித சடங்குகளை நிறைவேற்றி பிராமணர்களுக்கு உணவளித்து தானங்கள் வழங்கிய நேரத்திலும் பக்தியுடன் கிருஷ்ணரை நினைத்திருந்தார்கள். அவர்கள் கிருஷ்ணரை தவிர வேறு யாரையும் ஒருபோதும் வணங்கியதில்லை. பிராமணர்களுக்கு உணவளிப்பவர்கள் அதிதிகள் உண்டபின் அவர்களின் அனுமதியை பெற்று அதன் பின் தாமும் உணவு அருந்துவது வழக்கம். இவ்வாறு அதிதிகளான பிராமணர்களின் அனுமதியுடன் யதுவம்சத்தினர் உணவருந்தி நிழல் அடர்ந்த மரங்களின் கீழ் இளைப்பாறி பின் தம்மை காண வந்திருந்த நண்பர்கள், உறவினர்கள், சிற்றரசர்கள், குறுநில மன்னர்கள் ஆகியோரை வரவேற்று உரையாடினார்கள். மத்ஸ்யம், உசீனரம், கோசலம், விதர்ப்பம், குரு, சிருஞ்சயம், காம்போஜம், கேகயம் போன்ற பகுதிகளில் அரசர்கள் இதில் அடங்குவர். விருந்தாவனத்திலிருந்து வந்திருந்த மக்கள் மிகவும் கலகலப்பாக காணப்பட்டார்கள். கிருஷ்ணரையும் பலராமரையும் விட்டு வெகு நாட்களாக பிரிந்திருந்த நந்த மகாராஜாவும் அவரது பிரஜைகளான விருந்தாவனவாசிகளும் அவர்களை காண ஆவல் கொண்டிருந்ததால் கிரகண கால குருஷேத்திர யாத்திரையை பயன்படுத்தி கொண்டு தம் உயிருக்குயிரான கிருஷ்ணரையும் பலராமரையும் காண வந்தார்கள். விருந்தாவனவாசிகள் யதுவம்சத்தின் நெருங்கிய நண்பர்கள் என்றும் அவர்களின் நலனை விரும்பியவர்கள். இவர்கள் இருவரும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்தித்த நிகழ்ச்சி இதயத்தை தொடுவதாயிருந்தது. யதுக்களும் விருந்தாவனவாசிகளும் சந்தித்து உரையாடி மகிழ்ந்து கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. நீண்ட நாட்களாக பிரிந்திருந்தவர்கள் சந்தித்ததால் இதயங்கள் துடிக்க, முகங்கள் அன்றலர்ந்த செந்தாமரை மலர்கள் போல் மலர்ந்திருக்க மனம் பூரித்து போனார்கள். கண்களில் நீர்மல்க மயிர்கூச்செறிய ஆனந்த மிகுதியால் சொல்லிழந்தவர்களாய் மகிழ்ச்சி கடலில் நீந்தினார்கள். இவ்வாறு ஆண்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்த போது பெண்களும் அதே வகையில் நடந்து கொண்டார்கள். மிகுந்த நட்புடன் உதடுகளில் புன்முறுவல் பூக்க ஒருவரை ஒருவர் மிகுந்த அன்புடன் நோக்கி தழுவிக்கொண்டார்கள். அவர்கள் கரங்கள் இணைந்து ஒருவரை ஒருவர் தழுவிக்கொண்ட போது மார்பில் இட்டிருந்த சந்தனமும் குங்குமமும் கரைந்து இடைமாறி ஒட்டிக்கொள்ள பரமானந்தத்தில் திளைத்திருந்தார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் இதயபூர்வமாக தழுவிக்கொண்ட போது அவர்களின் கன்னங்களில் கண்ணீர் வழிந்தோடியது. வயதில் சிறியவர்கள் பெரியவர்களை வணங்கினார்கள். சிறியவர்களை பெரியவர்கள் ஆசீர்வதித்தார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் வரவேற்று நலம் விசாரித்துக் கொண்டார்கள். என்றாலும் இறுதியில் அவர்கள் பேச்சு எல்லாம் கிருஷ்ணரை பற்றியே இருந்தது. அவர்கள் எல்லோரும் கிருஷ்ணரின் திவ்ய லீலைகளோடு சம்பந்தப்பட்டவர்களாகையால் அவர்களின் செயல்கள் எல்லாம் கிருஷ்ணரை மையமாக கொண்டவையாக இருந்தன.
சமூக, அரசியல், தார்மீக மற்றும் அன்றாட அலுவலகங்கள் எல்லாம் பரமான தளத்தில் அமைந்திருந்தன. மனித வாழ்வின் உயர் பக்குவ நிலை அறிவு மற்றும் தியாகம் ஆகியவற்றின் அடிப்படையில் அமைந்துள்ளது. ஸ்ரீமத் பாகவதத்தின் முதல் காண்டத்தில் கூறப்பட்டுள்ளது போல் கிருஷ்ணருக்கு ஆற்றப்படும் பக்தி தொண்டு உடனடியாக அறிவையும் தியாக உணர்வையும் வளர்க்கிறது. யது வம்சத்தினரும் பிருந்தாவனத்தின் ஆயர்குல மக்களும் தம் மனதை கிருஷ்ணரில் நிலைநிறுத்தியிருந்தார்கள். அது அறிவு பெற்றுள்ளதற்கான அறிகுறி. அவர்களின் மனம் எப்போதும் கிருஷ்ணரில் லயித்திருந்ததால் அவர்களின் செயல்கள் ஜடசார்பற்றிருந்தன. இது ஸ்ரீல ரூப கோஸ்வாமி குறிப்பிடும் யுக்த வைராக்கிய நிலை. அறிவு மற்றும் தியாகம் என்பது வறட்டு ஆராய்ச்சியோ செயல்களை துறப்பதோ அல்ல. நம் பேச்சும் செயல்களும் எப்போதும் கிருஷ்ணரையே மையம் கொண்டிருக்க வேண்டும். இந்த குருஷேத்திர மேளாவின் போது சகோதரியும் சகோதரனுமான குந்தி தேவியும் வசுதேவரும் நீண்ட நாட்களுக்கு பின் சந்தித்துக் கொண்டார்கள். அப்போது அவ்விருவரின் மகன்களும் மருமகள்களும் குழந்தைகளும் உறவினர்களும் உடனிருந்தார்கள். அவர்கள் அளவலாவி இருந்தபோது தம் கடந்த கால துயரங்களை எல்லாம் மறந்திருந்தார்கள். குந்தி தேவி தன் சகோதரனான வசுதேவரிடம் பின்வருமாறு கூறினார். அன்பார்ந்த சகோதரா, நான் மிகுந்த துர்பாக்கியசாலி. என் எண்ணம் ஒன்று கூட நிறைவேறவில்லை. நற்குணங்களும் தகுதிகளும் நிரம்பிய என் சகோதராகிய நீர் துயரங்கள் நிரம்பிய என் வாழ்நாட்களை நான் எவ்வாறு கழிக்கிறேன் என்று விசாரிக்காமல் இருக்கிறீர். இது எப்படி என்பது எனக்கு புரியவில்லை. திருதராஷ்டிர மற்றும் துரியோதனின் சதித்திட்டங்களின் காரணமாக மகன்களுடன் நாடு கடத்தப்பட்ட துயர நாட்களை குந்தி தேவி எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும். அவள் மேலும் கூறினாள், அன்பார்ந்த சகோதரரே, விதி ஒருவருக்கு எதிராக செயல்படும் போது அவரை மிக நெருங்கிய உறவினர்களும் அவரை மறந்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில் ஒருவரின் தந்தை, தாய், குழந்தைகள் கூட அவரை மறந்து விடுகிறார்கள். எனவே சகோதரரே, உம்மை நான் குறை கூறுவதற்கில்லை. வசுதேவர் தன் சகோதரிக்கு இவ்வாறு பதில் கூறினார். அன்பார்ந்த சகோதரியே, வருந்தாதே, என்னை குறை கூற வேண்டாம். நாம் எல்லோரும் விதியின் கைப்பொம்மைகள் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஒவ்வொருவரும் முழுமுத கடவுளின் ஆதிக்கத்தில் இருக்கிறோம். அவரின் கட்டுப்பாட்டில் தான் எல்லா செயல்களும் விளைவுகளும் நேர்கின்றன. அன்பார்ந்த சகோதரி, நாங்கள் கம்சனால் மிகவும் துன்புறுத்தப்பட்டு அதன் காரணமாக அங்கும் இங்குமாய் சிதறியிருந்தோம் என்பதை நீ அறிவாய். நாங்கள் எப்போதும் கவலைகளிலும் துயரங்களிலும் மூழ்கியிருந்தோம். சமீபத்தில் நான் கடவுளின் கருணையால் நாங்கள் எங்களின் சொந்த இடங்களுக்கு திரும்பியிருக்கிறோம். இந்த உரையாடலுக்கு பிறகு வசுதேவரும் உக்ரசேனரும் தங்களை காண வந்த அரசர்களை வரவேற்று உபசரித்தார்கள். அங்கு வந்திருந்தவர்கள் பகவான் கிருஷ்ணரை கண்டதும் பரமானமடைந்து அமைதி பெற்றார்கள். ஸ்ரீ கிருஷ்ணரை காண வந்தவர்களில் முக்கியமானவர்கள் பின்வருமாறு: பீஷ்மதேவர், துரோணாச்சாரியார், திருதராஷ்டிரர், துரியோதனன், காந்தாரியும் அவரின் குமாரர்களும், ராஜ யுதிஷ்டிரரும் அவரின் மனைவியும், பாண்டவர்களும், குந்தியும், சிருஞ்சயன், விதுரர், கிருபாச்சாரியார், குந்திபோஜன், விராடன், நக்னஜித், புருஜித், துருபதன், சால்யன், திருஷ்டகேது, காசிராஜன், தமகோஷ், விஷாலக்ஷன், மிதிலை மன்னன், மத்ர மன்னன், கேகய மன்னன், யுதாமன்ய, சுசர்மா, பாஹ்லீகன், அவனது மகன்கள் மற்றும் யுதிஷ்டிரரின் ஆளுகைக்குட்பட்ட சிற்றரசர்கள். அவர்கள் பகவான் கிருஷ்ணரையும் அவரின் ஆயிரக்கணக்கான மனைவியரையும் கண்டு அந்த காட்சியின் பரமான சிறப்பையும் அழகையும் ரசித்து மகிழ்ந்தார்கள். எல்லோரும் பலராமரையும் கிருஷ்ணரையும் தரிசித்து அவர்கள் தமக்களித்த வரவேற்பை பாராட்டியதுடன் யது வம்சத்தின் உயர்வை புகழ்ந்தார்கள். போஜர்களின் அரசரான உக்ரசேனர் யதுக்களின் தலைவராக கருதப்பட்டதால் அங்கு குழுமியிருந்தவர்கள் குறிப்பாக அவருக்கு வணக்கம் செலுத்த பின்வருமாறு உரை நிகழ்த்தினார்கள். உக்ரசேன பேரரசே, போஜர்களின் அரசரே, இவ்வுலகில் எல்லா வகைகளிலும் சிறந்தவர்கள் யதுக்களே. அவர்கள் புகழ் ஓங்குக. உங்கள் தனிச்சிறப்பு என்னவென்றால், யோகிகள் கிருஷ்ணரை காண வேண்டும் என்று பல்லாண்டு காலமாக தவம் இயற்றி காத்திருக்கும் போது நீங்கள் எப்போதும் அவரை நேருக்கு நேர் கண்டு அவரிடம் இருக்கும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறீர்கள். வேதங்கள் எல்லாம் முழுமுத கடவுளான கிருஷ்ணரின் புகழை பாடுகின்றன. கங்கை நீர் பகவான் கிருஷ்ணரின் பாதங்களை கழுவ பயன்படுத்தப்படுவதால் அது புனித நதியாக கருதப்படுகிறது. வேத இலக்கியங்கள் எல்லாம் கிருஷ்ணரின் போதனைகளை அன்றி வேறில்லை. வேதங்களை கற்பதின் நோக்கம் எல்லாம் கிருஷ்ணரை அறிவதே. எனவே கிருஷ்ணரின் சொற்களும் அவரது லீலைகள் தரும் செய்திகளும் புனிதப்படுத்தும் சக்தி உடையவை. காலம் மற்றும் சூழ்நிலை காலத்தால் இவ்வுலகம் தன் சிறப்புகளை இழந்திருந்தாலும் கிருஷ்ணர் அவதரித்து அவரது பாத தாமரைகள் புவியில் பட்டபின் உலகில் நன்மைகள் தலைத்தோங்க துவங்கியுள்ளன. அவர் இங்கிருப்பதால் நமது அபிலாஷைகள் படிப்படியாக நிறைவேறி வருகின்றன. போஜர்களின் அரசரான எமது சக்கரவர்த்தியே, நீர் திருமணங்களினாலும் இரத்த பந்தங்களினாலும் யது வம்சத்துடன் உறவு பூண்டிருக்கிறீர். அதனால் இடைவிடாது கிருஷ்ணருடன் தொடர்பு கொண்டிருக்கிறீர். நீர் அவரை எந்த நேரமும் சிரமமின்றி காணலாம். பகவான் கிருஷ்ணர் உம்முடன் பழகுகிறார், உரையாடுகிறார், அமர்கிறார், இளைப்பாறுகிறார், உணவருந்துகிறார். உலக ரீதியாக யதுக்கள் ஈடுபட்டிருக்கும் செயல்கள் நேராக ஒருவரை நரகத்துக்கு இட்டுச் செல்லும் தன்மையுடையவை என்றாலும் எல்லாம் வல்லவரும் எங்கும் நிறைந்தவரும் எல்லாம் அறிய அறிபவரும் விஷ்ணு அம்சத்திலான முழுமுத கடவுளுமான பகவான் கிருஷ்ணா உங்களுடன் இருப்பதால் நீங்கள் ஜடமாசுகளில் இருந்து விடுபட்டு முக்தி பெறும் பிரம்ம இருப்பெனும் பரமான நிலையில் உள்ளீர்கள். சூரிய கிரகணத்தின் போது கிருஷ்ணர் குருஷேத்திரம் வருவார் என்று கேள்விப்பட்ட விருந்தாவன வாசிகள் நந்த மகாராஜாவின் தலைமையில் அங்கு செல்வதென தீர்மானித்தார்கள். மகாராஜா நந்தரும் அவரது ஆயர்குல பிரஜைகளும் பயணத்துக்கு தேவையான பொருட்களை மாட்டு வண்டியில் ஏற்றிக்கொண்டு தங்கள் பிரிய குமாரர்களான ராமரையும் கிருஷ்ணரையும் காண்பதற்காக குருஷேத்திரம் வந்தடைந்தார்கள். பிருந்தாவனத்தின் ஆயர்கள் குருஷேத்திரம் வந்துள்ளதை கண்ட யதுகுலத்தினர் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார்கள். பிருந்தாவனவாசிகளை கண்டதும் அவர்கள் புத்துயிர் பெற்றவர்கள் போல் உணர்ந்து மிகுந்த உற்சாகத்துடன் அவர்களை வரவேற்றார்கள். இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் சந்திப்பதை மிகுந்த ஆவல் கொண்டிருந்ததால் ஒருவரை ஒருவர் மனமாற தழுவிக்கொண்டு வெகு நேரம் தழுவியபடியே நின்றிருந்தார்கள். வசுதேவன் நந்த மகாராஜாவை கண்டவுடன் குதித்தெழுந்தோடி மிகுந்த அன்புடன் அவரை தழுவிக்கொண்டார். வசுதேவர் தம் கடந்த கால நிகழ்ச்சிகள் எல்லாம் கம்சன் தன்னை சிறைப்படுத்தியது, தன் குழந்தைகளில் கொல்லப்பட்டது, கிருஷ்ணர் பிறந்தவுடன் அவரை நந்தரின் அரண்மனைக்கு எடுத்துச் சென்றது, கிருஷ்ணரையும் பலராமரையும் நந்த மகாராஜாவும் அவரின் ராணியும் வளர்த்தது ஆகியவற்றை நினைவு கூர்ந்தார். கிருஷ்ணரையும் பலராமரையும் நந்த மகாராஜா அவரின் ராணியும் வளர்த்தது ஆகியவற்றை நினைவு கூர்ந்தார். கிருஷ்ணரும் பலராமரும் நந்த மகாராஜாவையும் அன்னை யசோதையையும் தழுவிய பின் அவர்களின் பாத கமலங்களில் விழுந்து வணங்கினார்கள். நந்தரையும் யசோதையும் அவர்கள் பெற்றோர்களாக கருதி அன்பு செலுத்தியதால் உணர்ச்சி பெருக்கால் தொண்டை அடைக்க சில நொடிகள் எதுவும் பேச முடியாமல் நின்றிருந்தார்கள். மிகுந்த பாக்கியசாலியான மகாராஜா நந்தரும் அன்னை யசோதையும் தம் மகன்களான கிருஷ்ணரையும் பலராமரையும் மடிமேல் இருத்தி ஆசை தீர தழுவி மகிழ்ந்தார்கள். அவர்களை சந்தித்து தழுவியதால் தங்கள் துயரங்கள் எல்லாம் நீங்கியதை அவர்கள் உணர்ந்தார்கள். பின்னர் கிருஷ்ணர் தாயான தேவகியும் பலராமரின் தாயான ரோகிணியும் அன்னை யசோதையை தழுவி பின்வருமாறு கூறினார்கள். அன்புள்ள ராணி யசோதா தேவியே, தாங்களும் நந்த மகாராஜா எங்கள் சிறந்த நண்பர்களாக இருந்தீர்கள். உங்களை நினைக்கும் போதெல்லாம் உங்களின் நட்பு நிறைந்த செயல்களை எண்ணி பூரித்து போகிறோம். உங்களின் நட்புக்கீடாக உங்களுக்கு நாங்கள் தேவலோகத்தை அளித்தாலும் போதாது.
எங்களிடம் நீங்கள் காட்டிய நட்புறவை நாங்கள் என்றும் மறவோம். கிருஷ்ணரும் பலராமரும் பிறந்தவுடன் அவர்களின் உண்மை தாய் தந்தையரின் முகங்களை காணும் முன்பே உங்களின் பொறுப்பில் ஒப்படைக்கப்பட்டு அவர்களை நீங்கள் உங்கள் குழந்தைகளாகவே கருதி பறவைகள் தம் குஞ்சுகள் கூட்டில் வைத்து பாதுகாப்பது போல் மிகுந்த கவனத்துடன் சீராட்டி வளர்த்து அவர்களின் நலனுக்காக உரிய மதச்சடங்குகளையும் செய்வித்தீர்கள். சொல்ல போனால் அவர்கள் எங்கள் குமாரர்கள் அல்ல, உங்களுக்கு சொந்தமானவர்கள். நந்த மகாராஜாவும் நீங்களே உண்மையில் கிருஷ்ண மற்றும் பலராமரின் தாய் தந்தையர். உங்களின் பராமரிப்பில் இருந்தபோது அவர்களுக்கு எவ்வித கஷ்டமும் நேரவில்லை. எவ்வித அபாயமும் இன்றி அவர்கள் வாழ்ந்தார்கள். நீங்கள் மிகுந்த அன்புடன் அவர்களை பாதுகாத்து வளர்த்தது உங்களின் உயர்ந்த தகுதிகளை எடுத்து காட்டுகிறது. மிக உயர்ந்த குணசீலர்கள் தம் மக்கள் பிறர் மக்கள் என்று வேறுபடுத்தி காண்பதில்லை. நந்த மகாராஜாவையும் தங்களையும் விட உயர்ந்தவர்கள் இவ்வுலகில் வேறு ஒருவரும் இல்லை. விருந்தாவனத்தின் கோபியர்கள் தம் வாழ்வின் தொடக்கத்தில் இருந்தே கிருஷ்ணரை தவிர வேறு எதையும் அறியார்கள். கிருஷ்ணரும் பலராமரும் அவர்களின் உயிருக்குயிராய் இருந்தார்கள். கிருஷ்ணரிடம் மிகுந்த அன்புடன் இருந்த கோபியர்கள் கண்ணிமைக்கும் நேரம் கூட கிருஷ்ணரை காணாமல் இருப்பதை பொறுத்து கொள்ள இயலாதவர்கள் இருந்தார்கள். கண்கள் இமைத்த அந்த நேரத்தில் அவர்கள் கிருஷ்ணரை காணாமல் இருக்கும்படி தங்கள் உடலை அமைத்த பிரம்மாவை அவர்கள் சபித்தார்கள். கிருஷ்ணரை விட்டு பல்லாண்டு காலம் பிரிந்திருந்த கோபியர்கள் இப்போது நந்தனுடனும் அன்னை யசோதையுடனும் வந்து கிருஷ்ணரை காண வேண்டும் என்று அவர்கள் கொண்டிருந்த ஆவலின் உத்வேகத்தை எவரும் அறிய மாட்டார்கள். கிருஷ்ணரை கண்டவுடன் அவர்கள் அவரை தம் கண்களின் வழியே இதயங்களுக்கு கொண்டு சென்று மனமாற தழுவி மகிழ்ந்தார்கள். அவர்கள் மானசீகமாகவே கிருஷ்ணரை தழுவினார்கள் என்றாலும் ஆனந்த மிகுதியால் தங்களை முற்றிலும் மறந்திருந்தனர். இவ்வாறு அவர்கள் பெற்ற பரமானந்த முழுமுத கடவுளை எந்நேரமும் தியானித்திருந்த யோகிகளும் பெற முடியாதவென்று கோபியர்கள் தம்மை மனதினுள் தழுவி மகிழ்வதை கிருஷ்ணர் அறிந்தார். எல்லோரின் இதயங்களிலும் வீற்றிருப்பவரான கிருஷ்ணர் உள்ளிருந்தே கோபியரை தழுவி அவர்களை மகிழ்வித்தார். கிருஷ்ணர் அன்னை யசோதையுடனும் மற்ற அன்னையரான தேவகி மற்றும் ரோகிணியுடனும் அமர்ந்திருந்தார். ஆனால் அன்னையர் தம்முள் உரையாடி கொண்டிருந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அவர் கோபியரை சந்திக்க ஒரு தனி இடத்துக்கு சென்றார். கோபியர்களை சந்தித்ததும் பகவான் புன்னகையுடன் அவர்களை தழுவி நலம் விசாரித்தார். பின்னர் அவர்களை உற்சாகப்படுத்தியபடி பேசினார். அன்பார்ந்த நண்பர்களே, நானும் பலராமரும் எங்கள் குடும்பத்தினரையும் உறவினரையும் திருப்திப்படுத்துவதற்காக விருந்தாவனத்தை விட்டு சென்றோம். அங்கு பகைவர்களிடம் போரிட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் எங்களிடம் மிகுந்த பிரியம் கொண்டிருந்த உங்களை மறக்கும்படி ஆயிற்று. இவ்வாறு நான் உங்களிடம் நன்றி இல்லாமல் நடந்து கொண்டதை உணர்கிறேன். எனினும் நீங்கள் என்னிடம் இன்னும் அன்பு கொண்டிருக்கிறீர்கள் என்பதையும் நான் அறிவேன். உங்களை விட்டு நான் பிரிந்திருந்தும் என்னை நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தீர்கள் அல்லவா? அன்பார்ந்த கோபியரே, நான் உங்களிடம் நன்றி இல்லாமல் நடந்து கொண்டதற்காக என்னை நினைப்பதை வெறுக்கிறீர்களா? உங்களிடம் நான் தவறாக நடந்து கொண்டதை நீங்கள் மிகவும் பொருட்படுத்துகிறீர்களா? உங்களை விட்டு போக வேண்டும் என்ற நோக்கம் எனக்கில்லை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பிரிய வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருந்தது. விதி எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தும் உயர் அதிகாரி. அது தன் விருப்பத்தை தவறாது செயல்படுத்துகிறது. விதி வெவ்வேறானவர்களை ஒன்று சேர்த்து மீண்டும் பிரிக்கிறது. சில சமயங்களில் மேகமூட்டம் ஏற்பட்டு பலமான காற்று வீசும்போது தூசி துகள்களும் பருத்தி துணுக்குகளும் ஒன்றாக கலந்து பறப்பதை நாம் காண்கிறோம். காற்று நின்றதும் தூசியும் பருத்தியும் பிரிந்து வெவ்வேறு இடங்களில் சிதறி விழுகின்றன. அதுபோலவே உன்னதமான இறைவன் எல்லாவற்றையும் படைக்கிறார். நாம் காணும் பல பொருட்கள் அவரின் சக்தியின் பல்வேறான தோற்றங்கள். அவரது உயரிய விருப்பத்தால் சில சமயங்களில் நாம் கூடுகின்றோம், சில சமயங்களில் பிரிகின்றோம். இறுதியில் எல்லாம் அவரின் சித்தப்படியே நடைபெறுகின்றன. அதிர்ஷ்டவசத்தால் என்னிடம் நீங்கள் அன்பு கொண்டிருக்கிறீர்கள். என்னோடு தொடர்பு கொள்வதற்கான மிக சிறந்த பரமான நிலை அதுவே. என்னிடம் பக்தியுடன் கூடிய அன்பு செலுத்தும் உயர்வாளிகள் மீண்டும் வீடு சென்று கடவுளை அடைகிறார்கள். என்னிடம் களப்பற்ற பக்தியும் அன்பும் செலுத்துபவர்கள் மிக உயர்ந்த நிலையான முக்தியை அடைகிறார்கள். அன்பார்ந்த கோபியரே, என் சக்தியே எங்கும் செயல்படுகிறது என்பதை நீங்கள் அறிவீர்களாக. உதாரணமாக ஒரு மண்பானையை எடுத்துக்கொள்ளுங்கள். அது மண், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகியவற்றின் கலவையே அன்றி வேறில்லை. ஆரம்பத்திலும் இருக்கும் போதும் அழிந்த பின்பும் அதில் அடங்கியுள்ள பொருட்கள் அவையே. பானை உருவாக்கப்படும் போது மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவற்றால் உருப்பெறுகிறது. அது பானையாக இருக்கும்போது அதில் அடங்கியுள்ள பொருட்கள் அவையே. அது உடைந்து அழியும் போது அது வெவ்வேறு பொருட்கள் ஜடசக்தியின் பல அம்சங்களில் சென்று அமைகின்றன. அதுபோலவே பிரபஞ்சம் தோன்றி இருந்து அழியும் போது ஒவ்வொரு நிலையும் என் சக்தியின் வெவ்வாறான தோற்றமே. சக்தி என்னின்று வேறுபட்டது அல்லவே. ஆகையால் எல்லாவற்றிலும் நான் இருக்கிறேன் என்று அறிய வேண்டும். அதுபோலவே உயிர்வாளியின் உடல் இந்த ஐந்து அடிப்படை பொருட்களின் கலவையே ஆகும். ஜடநிலையில் அடைப்பட்டிருக்கும் உயிர்வாளியும் என் அம்சமே. தானே அனுபவிப்பாளன் என்ற தவறான கருத்தின் காரணமாக உயிர்வாளி ஜடநிலையில் அகப்பட்டு கொண்டிருக்கிறான். உயிர்வாளி தன் பொய் தன் உணர்வு காரணமாக ஜடவிருப்பில் சிறப்பட்டு இருக்கிறான். உன்னதமான பரம சக்தியமாகிய நான் உயிர்வாளியின் நிலையை கடந்து நிற்கிறேன். ஜடசக்தி, ஆன்மீக சக்தி ஆகிய இரு சக்திகளும் எனது உயரிய ஆளுகையின் கீழ் செயல்படுகின்றன. அன்பார்ந்த கோபியரே, நீங்கள் இவ்வாறு துன்புறாமல் எல்லாவற்றையும் தத்துவ உணர்வோடு ஏற்றுக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். அப்போது நீங்கள் எப்போதும் என்னுடன் இருப்பதை உணர்ந்து என்னை விட்டு பிரிந்திருக்கும் வருத்தத்தை உணரமாட்டீர்கள். பகவான் கிருஷ்ணர் கோபியர்களுக்கு வழங்கிய இவ்வறிவுரை கிருஷ்ண உணர்வை அபியசிக்கும் எல்லா பக்தர்களுக்கும் பயன் தரவல்லது. ஒரே சமயத்தில் ஒன்றாகவும் பிரிந்தும் இருப்பதற்கான எண்ணற்குரிய அடிப்படையின் இத்தத்துவம் அமைந்துள்ளது. பகவான் தமது அருவ அம்சத்தில் தாம் எங்கும் நிறைந்திருப்பதாக பகவத்கீதையில் கூறியுள்ளார். எல்லாம் அவரில் அடங்கியுள்ளன. எனினும் அவர் தாமதமாக எங்கும் இருக்கவில்லை. பிரபஞ்ச தோற்றம் கிருஷ்ணரின் சக்தியின் காட்சியே அன்றி வேறில்லை. சக்தி சக்தியுடையதனின்று வேறுபட்டதாகையால் எதுவும் இல்லாத போது, அதாவது கிருஷ்ண உணர்வு இல்லாத போது நாமும் கிருஷ்ணரும் வேறுபட்டு நிற்கிறோம். அதிர்ஷ்டவசமாக இந்த கிருஷ்ண உணர்வு இருந்துவிட்டால் அப்போது நாம் கிருஷ்ணரிடமிருந்து வேறுபட்டு நிற்பதில்லை. கிருஷ்ண உணர்வை புதுப்பிக்கும் வழிமுறை பக்தி தொண்டாகும். ஜடசக்தி கிருஷ்ணனை விட்டு வேறான ஒன்றல்ல என்பதை பக்தன் புரிந்து கொண்டால் அவன் ஜடசக்தியையும் அதன் உப பொருட்களையும் பகவானின் சேவையில் ஈடுபடுத்த முற்படுவான். ஆனால் கிருஷ்ண உணர்வு இல்லாத போது அதை மறந்த உயிர்வாளி கிருஷ்ணரின் அம்சமாக இருந்தும் தன்னை ஜட உலகை அனுபவிப்பவனாக தவறாக கருதி கொண்டு ஜடநிலையில் சிக்கி ஜடநிலையில் நீடிக்கும்படி ஜடசக்தியால் நிர்பந்திக்கப்படுகிறான். இது பகவத்கீதையில் விவரிக்கப்பட்டுள்ளது. உயிர்வாளியை சொற்படும்படி இருப்பது ஜட சக்தி என்றாலும் அவன் தன்னைத்தானே அனுபவிப்பான் என்று தவறாக எண்ணுகிறான். பகவான் கிருஷ்ணரின் ஆலயத்தில் உள்ள அர்ச்சா விக்கிரகம் சச்சிதானந்த விக்கிரகமான கிருஷ்ணரே என்பதை பக்தன் நன்றாக உணர்ந்ததால் அவன் ஆலயத்தில் உள்ள மூர்த்திக்கு செய்யும் பக்தி தொண்டு நேராக புருஷோத்தமனான முழுமுத கடவுளுக்கு ஆற்றும் தொண்டே ஆகும். அதுபோலவே ஆலயம், ஆலயத்தின் உபகரணங்கள், மூர்த்திக்கு அளிக்கப்படும் உணவு இவையெல்லாம் கிருஷ்ணரிடமிருந்து வேறுபட்டவை ஆகாது. ஆச்சாரியர்கள் வகுத்துள்ள விதிமுறைகளை கடைபிடித்து மேலானவர்களின் போதனைகளின்படி வழிபட்டால் கிருஷ்ண உணர்வு பெற்று கிருஷ்ணரை அறிவது இந்த ஜட இருப்பிலேயே சாத்தியமாகும். ஒரே சமயத்தில் ஒன்றாகவும் வேறாகவும் இருக்கும் நிலை பற்றி கிருஷ்ணர் வழங்கிய போதனையை பெற்ற கோபியர்கள் எப்போதும் கிருஷ்ண உணர்வில் நிலைத்திருந்த ஜடமாசுகளிலிருந்து விடுபட்டார்கள். ஜட உலகை தான் அனுபவிப்பதாக தவறாக கருதும் உயிர்வாளியின் உணர்வு ஜீவகோசம் எனப்படும். அதாவது பொய்த்துணர்வில் சிறைப்பட்டிருப்பது என்று பொருள். கோபியர்கள் மட்டுமின்றி கிருஷ்ணர் இந்த உபதேசத்தை பின்பற்றும் எவரும் உடனடியாக ஜீவகோசம் எனும் சிறையிலிருந்து விடுபடுகிறார்கள். முழுமையான கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் பொய் தன்னுணர்வில் இருந்து எப்போதும் விடுபட்டிருக்கிறான். அவன் எல்லாவற்றையும் கிருஷ்ணரின் சேவைக்காக பயன்படுத்தி எந்நேரமும் கிருஷ்ணரிடமிருந்து பிரியாமல் இருக்கிறான். எனவே கோபியர்கள் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு பிரார்த்தித்தார்கள். அன்பார்ந்த கிருஷ்ணா, உமது நாபியிலிருந்து பிரம்மனின் பிறப்பிடமான மூலத்தாமரை மலர் தோன்றியது. உமது மகிமைகளையும் சிறப்புகளை யாரும் அளவிட முடியாது. யோக சக்திகளை சிறந்த ஞானிகளாலும் அவற்றை அறிய முடியாது. ஆனால் ஜடவிருப்பெனும் இருண்ட கிணற்றினுள் விழுந்துள்ள கட்டுப்பட்ட ஆத்மா பகவான் கிருஷ்ணரின் பாதகமலங்களில் சரணடைய முடியும். அவன் முக்தி பெறுவது நிச்சயம். கோபியர்கள் மேலும் கூறினார்கள், அன்பார்ந்த கிருஷ்ணா, நாங்கள் எப்போதும் குடும்ப காரியங்களில் ஈடுபட்டிருக்கிறோம். எனவே நீர் எமது இதயங்களில் உதயசூரியனை போல் வீற்றிருக்க வேண்டும் என்று உம்மிடம் பிரார்த்திக்கிறோம். இதுவே நீர் எமக்கு அளிக்கும் மிகப்பெரிய வரமாகும். கிருஷ்ண உணர்வில் எப்போதும் மூழ்கியிருக்கும் கோபியர்கள் முக்தி பெற்று ஆத்மாக்கள். அவர்கள் விருந்தாவனத்தை குடும்ப காரியங்களாக பட்டிருப்பதாக தோன்றுகிறார்கள். கிருஷ்ணரிடமிருந்து நீண்ட காலம் பிரிந்திருந்தாலும் விருந்தாவனவாசிகள் கிருஷ்ணரின் தலைநகரமான துவாரகைக்கு சென்றுவிட விரும்பவில்லை. அவர்கள் விருந்தாவனத்திலே இருந்து தம் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் கிருஷ்ணரை உணர்வதையே விரும்பினார்கள். கோபியர்கள் விருந்தாவனத்துக்கு வரும்படி கிருஷ்ணரிடம் வேண்டிக் கொண்டார்கள். கோபியரின் இந்த பரமான உணர்வு நிலையின் அடிப்படையில் சைதன்ய மகாபிரபுவின் போதனை அமைந்துள்ளது. அவர் தொடங்கி வைத்த ரத யாத்திரை உற்சவம் கிருஷ்ணரை மீண்டும் விருந்தாவனத்துக்கு அழைத்து செல்லும் உணர்ச்சி பாங்கில் அமைந்துள்ளது. கிருஷ்ணருடன் துவாரகைக்கு சென்ற அவருடன் ராஜபோகத்துடன் வாழ்வதை ஸ்ரீமதி ராதாராணி விரும்பவில்லை. அவர் துவாரகைக்கு செல்ல மறுத்துவிட்டார். ஆதியான விருந்தாவன சூழலை அவருடன் வாழ்ந்து அனுபவிப்பதை அவள் விரும்பினார். கோபியரிடம் மிகுந்த பிரியம் கொண்டுள்ள பகவான் கிருஷ்ணர் என்றும் விருந்தாவனத்தை விட்டு செல்வதில்லை. கோபியர்களும் மற்ற விருந்தாவனவாசிகளும் எப்போதும் முழுமையான கிருஷ்ண உணர்வில் இருப்பதையே விரும்புகிறார்கள். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் எண்பத்தி இரண்டாம் அத்தியாயமான கிருஷ்ணரும் பலராமரும் விருந்தாவனவாசிகளை சந்தித்தல் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.